பிராண்ட்ஸ் நிறைய கறி போட்டிருக்கேன் பிராண்ட்ஸ்.
என்ன ஒன்றுமே தெரியல, ஃப்ரெண்டு கேமரா வச்சிருக்கான்.
தெரியும்டே.
அது என்ன என்னையா?
ஆமா, எண்ணெய் எண்ணெய் ஊத்தும் நவீன மிஷின்.
அதெல்லாம் எடுத்தீங்களா? அப்படி
ஆமா,
பைக் எங்க விட்டுருக்கா? அவன் எடுத்துட்டியா? மூணு சீட்லையா?
நல்லா தானே இருந்தீங்க இவ்வளோ நேரம்.
இப்போ நல்லா தானே இருக்கும் ஐயா.
திடீர்னு அப்படியே போன சின்ன வேலைக்கு போலையா?
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டியா?
ம் ஆ தூரமுடி
எங்க எங்க யாரா?
நான் தான் உனக்கு அடிச்சு போட உன்னை கூட்டக்கு.
நீ போன போலையோ? ஏன் என்ன சொல்றீதா?
சூட்
ஏன் சொல்லிட்டேன்?
என்ன வரைக்கும்லா சூட்
காய்ஸ்
ஓ, அந்த சொல்லிட்டு சொல்றியோ? கண்ணு
லோடு
ப்ரோ சைடில் பிடிக்க பாரு ப்ரோ, அப்படியே பிடிச்சி அடிக்கல வந்துடும்.
காட்டு போகிறோம்.
அங்கே பார்த்துட்டு
பிராண்ட்ஸ், காட்டு தீ பர பறக்கு பிராண்ட்ஸ்,
பரவாயில்ல.
பறக்கும்.
காட்டு தீ பறப்பாக்கு.
என்ன இளவுனே தெரியாம சொல்லியிருக்கான். அது குறுக்க கொஞ்சம் மறைக்கிறல.
அந்த சட்டிக்கு அரை சட்டி வரும்.
ம் நல்ல ஐடியா.
இவனே நல்லா இருக்கும்ண்ணே. இது வரைக்கும் பண்ணதுல இதான் அருமையா வரும்.
தின்னே பார்க்காம நல்லா இருக்குன்னு சொல்லுதேன். எப்படி தெரியல,
சார் நீ வேணா தின்னு பாரு, செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
எதுக்கு பாரு.
நீ நம்பிக்கை இல்லை,
உரப்பா இருக்கும்.
நான் ஆமாம், உரைப்பு கூட இருக்கும்.
வரப்பெல்லாம் இல்லாம சும்மா எல்லாம்
ம் கொஞ்சம் வேவலை ஃப்ரெண்ட்ஸ், கொல்ல பார்க்கணும்.
இல்லை. உண்மையே நல்லா இருக்கல,
கூட ஒரு அரை லிட்டர் என்ன அங்கே இது மாற்றப்பட்டு அவ்வளோத்தையும் வறுத்து எடுத்துட்டு இருக்க.
நல்லா இருக்கா இல்லையாடே?
ம் நல்லா இருக்கும், உரப்பா இருக்கா? ஏன்னா மண்டலா இருக்கு.
உரப்பா இருக்கா? ஆ,
இது என்னது இவ்வளோ தண்டி இருக்கு?
அது முழு லெக் பீஸ். அது ஆமா,
மலை சரி வணக்கம்.
ஆட்டு மண்டை.
கடைசி போட்டு எடுக்கலாம்னு பார்க்குறேன்.
இட்லி போடுற வேண்டியது கடைசியில் எடுத்துக்கலாம்ல, கீழே போடுற வேண்டியது ப்ரோ.
ரெண்டு வரவில்லை கணக்கு
ம் காமெடி. சரி சரி,
கறி இதோ
கறி அது என்ன இப்படி தான் லைட்டாக அப்படி.
அதான் கறி. ஆரியா ஹோட்டலில் இரநூறுவா கொடுத்து தரப்போகிறான். அயனை போட்டு தீயை போட்டு வேஸ்ட் பண்ணி
ஏன்னா இப்படி செஞ்சு சாப்பிடல இவ்வளோ அருமையாக இருக்கணும் தெரியுமாடா. ஏய் தம்பி, இவன் தீயை நிறைய போட்டான் அன்னைக்கு, அவ்வளோதான் கரிச்சிடலான்னு பார்த்தான் இவன்.
ம் பறக்க பறக்க வளர்த்து
ஐயப்பா வெறியாயிரும்ல.
கரெக்டாக இருக்கும்.
இப்படி சொல்லி நான் அந்த எங்கள் வீட்டில் வந்து இடிக்குமான்னு பிடிப்போம்ல, கட்டிட்டு வந்துருப்பேன்.
ஆ ஐயோ கூட்டு போங்கடா, ஓட்டர் கிட்ட போறேன்.
இதை கொட்டுறா
ஆ ரெண்டு போதுமா?
இந்த செனியை தூக்கி மொத்தமாக வாங்கி கிடக்குதுல்ல
அப்பா பாவம்ல பிரான்ஸ், ஒன்னாத பிரான்ஸ்.
அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஏதோ பூச்சி ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே வச்சிட்டான். ஒன்றும் பண்ண முடியாது.
சரிண்ணா, சரி சரி. இன்னைக்கு எல்லாரும் லீவ் போட்டோம், அதான்
எல்லாரும் எல்லாரும் போட்டுவான்.
எல்லாரும் நீ
அதனால சிக்கன் பொரிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ இங்க வேற கேமரா வேற ஆன் பண்ணி வச்சிருக்காரு.
தந்தூரி
ஐயப்பா இதை லைட்டா கிளீன் பண்ணல, நீனே சாப்பிட்ரு. எடுறா துணி ஏறல, இவன் போட்டு கரிச்சிட்டான்.
பிடிச்சிட்டீங்கன்னா
தீயை கொளுத்துட்டான்ல.
எப்படி போய் எரியுது?
இந்த கோம்பு தான்.
என்ன என்ன
ஃப்ரெண்ட்ஸ்
சிக்கன்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிருல தீருது ஃப்ரெண்ட்ஸ்.
துப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். அடங்க அடங்க அடங்க.
எப்படி ப்ரோ அது?
இந்த குவாமட்டி தான் படி தீய போ கம்மியா போடுன முதல்ல இருந்து.
எண்ணெய் ஊத்திட்டானா?
எண்ணெயை ஊற்றினா அது நல்லா பெஸ்ட்டு.
ஒரு வீடியோ கண்டி எல்லாம்
அது அங்கே தட்டுறதுக்கு இங்கே தட்டிட்டு போயிடலாம் நீ.
ம் ஃப்ரெண்ட்ஸ் காப்பாற்றேன் ஃப்ரெண்ட்ஸ் கறிய.
இது மேலே இது மேலே ரெண்டு சப்பாத்தி போட்டால்
நல்லா
இல்ல எண்ணெயை ஊத்த ஐயப்பா உன் வேலையா பாரு, கறியை தின்று கிடக்காத.
என்ன எப்படி விடணும்? தொட்டு தொட்டு விடணுமா?
அவ்வளோ சொல்லுவான். பச்சைக்கறி மாதிரி இருக்குமா?
அரவங்குவான்
பச்சைக்கறிமா இருக்குன்னு சொன்னாலும் தின்னுட்டு தான் இருப்பான். அது வேறு விஷயம்.
என்ன அப்படியெல்லாம் இருக்கு, நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கு, அப்படியே இருக்கு.
என்ன கேட்டேன்,
அது வேகாம எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். கொண்டு போய் போட்டாங்களா
அப்படியெல்லாம் வேவலையோ?
எலும்பு வேவலை.
எலும்பு எப்படி வேவும்? அவிச்சாதான் எலும்பு வேவும். ஐயா அவிச்சாலும் எலும்பு வேவாத.
வெந்துடும்.
வந்து கொஞ்சம் வந்து
ஏன்னா பச்சை
அது எப்படி ஐயோ அது எப்படி எலும்பு எலும்பு எந்த ஊரில் இருந்துச்சு?
ஏன்னா பச்சை வா எலும்பு வந்து கறியை மட்டும் எடுக்கலாம், கிருளு திங்க தெரியுமாடா?
கறி
என்னடா பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்? இங்க திங்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ்,
வா வாரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஒருத்தருக்கு திங்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஜெனி
குளிச்சி எத்தனை வேற இங்கே தான் கிடக்கா. தூக்கி குப்பையில போடு. செல்ல தண்ணி குடிக்கணும்.
ஆ
என்ன கணேஷ்?
ம்
ம்
இப்ப எடுத்து தின்னு பாரு. கறி எடுத்து தின்னா இல்ல, நீங்க நல்ல கறி எடுத்து தின்னல.
ஏறிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி முடிச்சிட்டான்.
கறி நல்லது.
ம் அப்படி வை. எல்லாத்தையும் என்ன வச்சிட்டியா
ம்
இல்லை என்ன
கணேசி? நல்லா இருக்குல்ல, சரியா இருக்குண்ணே.
ஈரல் இல்லையோ?
ஈரல் இதுல கரைஞ்ச இந்த இதுல
நல்லா இருக்கு.
ஈரல் மட்டும் இருந்தால் கொடுங்களேன். இதான் ஈரல்.
அதுக்கு அதுக்குள்ள எல்லாம் காலியாச்சு.
இங்கே தீ பரவுதில்ல.
இதை ஈரல் ஏதோ ஈரல் தானா?
தீயான குய்மனாயலா சரான பரவும் பார்த்துக்க.
இப்போ பெருமாளுங்க இப்போ
காத்துக்கு பார்த்துட்டு இருக்காம
தீயறல ஃப்ரெண்ட்ஸ், காட்டு தீ பரவுது ஃப்ரெண்ட்ஸ்.
பெருமாள் பெருமாள்
ம்
பெருமாளுங்க
அவனுக்கு இன்னைக்கு வேலை.
ஆ வேலை பார்த்தா
ஒர்க் போயிருப்பாப்ல.
பெருமாள் நாலு பக்கம்
ம் இது ஐடி கம்பெனில
தூத்துக்குடி கொத்தனா
ஐடி கம்பெனில இதுல இருக்கான், கம்ப்யூட்டர்ல சிஸ்டத்துல இருக்கான்.
அவன் கொத்தனாரா? இவன் வெல்டிங்னா இவன் வெல்டிங். இன்னொரு இன்னொருத்தன் அவன் பேர்
கையால்.
கையாளா?
ஐடி கம்பெனில வெல்டிங் ஒர்க் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்
ஐயோ
ஆ
சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொருத்தன் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமரா அங்கே திருப்புங்க.
அவியலையே.
என்னது?
சிவன் பூஜையில் சிவன் பூஜையில் கரடி போன மாதிரி. ஆஹா வார ஸ்டைல பாரு, ரெண்டு பேரும் ஒரே
இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் புது கஸ்டமர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரெஸ்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என்ன பண்ண போறோம்னா, சட்டி நல்லா கழுவிட்டு
அது இவ்வளோ நேரம் அப்படி போட்டாச்சுல ஆறுலாம்.
ம்
அது நம்ம அது அது என்னது வெங்காயம் பல்லாரெல்லாம் போட்டு, ஐயோ பல்லாரி போட்டு அப்படி நல்லா தாளிச்சு அப்படி ஒரு இது கிரேவி மாதிரி பண்ண போகிறோம்.
ம்
வாங்க போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஆமாம்.
சரி வை வை வை.
ஏன்னா இங்கே வந்து எண்ணெய் வந்து காலியாயிட்டு அது வாங்க போகிறதுக்கு கறி வலிக்கல, அதனால இப்படி பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா காலியா இல்ல இல்ல புது விதமா டிஷ் கண்டுபிடிக்க நாங்க இது இருக்கோம்.
வை சட்டியா வை, சட்டியே வைல. நீ கழுவ வேண்டாம்ல.
ஈரா கழுவிட்டு வரேன் காய்ஸ். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஐயோ எறும்பு வேற புரியுதே
ஆ எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
காய்ஸ். கருவேப்பிலை இல்லை காய்ஸ், அதனால இதை வச்சே மெயின்டைன் பண்ணுவோம் காய்ஸ்.
பத்து பதினொன்று.
ஓ கேமராவில் தூங்கி கேமரா. காய்ஸ் இங்க பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் ஊத்துறா சின்ன பழ.
இடால கேடு
போதும் போதும்.
ஆ
குறையும் வறுத்து எடுத்துட்டு போனோம். ஒரேடா முடிஞ்சிட்டேன். அது ஒரே
செல்லு தான் நம்பரைக்கு ஹீட் ஆயிடக்கூடாது.
நீ நம்ம டிம்பிளில் வை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆகிடு.
பாக்கடி கிரேவி இருக்கு.
க்ரியேட்டிவிட்டியாக இருக்கா? நாங்கள் தான் டிசைன்லாம் பண்ணோம். டிசைன் ஒர்க்கு ஐயப்பன் தான் அந்த பையன் தான். எப்படி
ஃபேஷன் டிசைன்.
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு இவன்டா.
சூப்பர் காமெடி பீஸா வந்தான்.
வணக்கம்.
காய்ஸ் சாப்பிட போகிறோம்.
எங்க
இங்கே பார்த்தீங்களா ஆரம்பிச்சிட்டான் என் தலைவன்.
இல்லை, நீ வீடியோ எடுக்க வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது.
சரி காய்ஸ், நீங்களும் நான் சொன்ன மாதிரி கிரில்லாம் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இத்துடன் இந்த வீடியோ விடைபிடிக்கிறது.
விளையாட்டு செய்திகள்லாம்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லுங்களா.
வணக்கம்.
இவ்வளோ திங்கிறதுல பேசிட்டோம். சரி காய்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பார்ப்போம்.